ஹலோ மக்களே, மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து இன்றைக்கான விஷயம் வந்துருச்சு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஷூட்டிங் இருக்குது. மழை பெஞ்சாலும் ஷூட்டிங் இருக்குது. தாத்தாவுக்கும் விஜய்க்குமான ஷூட்டிங் அது கோவிலில் வச்சு இருக்குது. நம்ம ஸ்ரீனி இருக்கார் இல்லையா, அவர் பின்னாடி நமக்கு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கையை காட்டுறாரு. பின்னாடி வந்து தாத்தாவும் விஜயும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்ரீனி வந்து நமக்கு வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அவருக்கு முதல்ல ஒரு நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து தாத்தாவும் விஜய் என்ன டிஸ்கஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். இப்போ வந்து வெண்ணிலாவை வீட்டில் வச்சுருக்கோம், வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டார் இல்லையா, வீட்டில் வச்சுருக்கோம். அப்போ காவேரிக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருக்கும். என்ன பண்ணலான்னு இருக்க விஜய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வச்சு பேசுனா அது ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு கூப்பிட்டு வந்து விஜய்கிட்ட வந்து பேசுகிறாரு தாத்தா. தா அதுக்கு விஜய் வந்து என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத அந்த அதுக்கான டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. காவேரி வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, விஜயை புரிஞ்சுக்கிட்டு காவேரி ஏற்றுக்கிட்டு விஜயோட வெண்ணிலா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சாலுமே தாத்தாவுக்கு வந்து அது மனசு கஷ்டமாகவே இருக்குது. அப்போ கண்டிப்பாக விஜய்கிட்ட பேசி ஆகணும் அப்படிங்கிறதான். விஜய்கிட்ட அந்த டிஸ்கஷன் தான் கண்டிப்பாக பேசுவார். தாத்தாவுக்கும் விஜய்யும் யாருமே இல்லாத டைமில் டிஸ்கஷன் போகுது அப்படின்னா அது வெண்ணிலாவை பற்றின டிஸ்கஷனாக மட்டும்தான் இருக்க முடியும். காவேரியை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. காவேரி கிளியராக இருக்காங்க, விஜய் அதை விட தெளிவாக கிளியராக இருக்கார். அப்போ அவங்க ரூட்டு கிளியர் கிளியர் ஆயிடுச்சு. ஆனால் கன்ஃபியூஷனில் ஃபேமிலி சுற்றி இருக்குது. காவேரியோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க அம்மாவும் பாட்டியும். கங்கா குமரனை புரிஞ்சுக்கிட்டாலுமே அப்புறம் பாட்டியும் அம்மாவுக்கும் தாத்தா தானே பதில் சொல்லணும், அவர்கிட்ட தானே அவங்க வந்து பேசுகிறாங்க. அப்போ தாத்தாவும் கே விஜய்கிட்ட சொல்லணும், அம்மா காவேரியோட அம்மா வந்து பயப்படுறாங்க, அவங்க வந்து கொஞ்சம் வருத்தப்படுறாங்க, நீ என்னப்பா முடிவு எடுக்க போகிற அப்படின்னு சொல்லி விஜய்கிட்ட பேசி தான் ஆகணும் தாத்தா. இல்லை தாத்தா காவேரி என்னை புரிஞ்சுக்கிட்டா காவேரி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாலுமேவும் அது வந்து தாத்தா பேசி தான் ஆகணும் வீட்டுக்கு பெரியவருன்ற ஒரு முறையில். அந்த டிஸ்கஷன் தான் போயிட்டுருக்கு. ஏன் கோவிலில் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏதாவது எல்லாம் ஃபேமிலி மொத்தம் வந்திருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் டிஸ்கஷன் போகுது, பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ரீனி அடுத்தடுத்த விஷயங்கள் நமக்காக கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஃபஸ்ட்டு அவருக்கு ஒரு நம்பி நன்றி.